மு'ஆவியா இப்னு அபீ ஸுஃப்யான் ரதியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் அற்புதமான ஒரு வரலாற்றை படைத்தவர் என்று கூறுகின்ற அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஆட்சி ஆளுமை திறமை மிக்க வீரத்தை தைரியத்தை தன்னுடைய வம்ச பரம்பரையிலிருந்தே கற்று வந்த ஒரு உன்னதமான நபித்தோழரே மு'ஆவியா இப்னு அபீ ஸுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு. தந்தை இறை நிராகரிப்பிலும் இஸ்லாத்துக்கு எதிரான போர்களில் மும்முரமாக நின்று செயற்படக்கூடியவராகவும் இருந்த நேரத்தில் அந்த அடிச்சுவட்டிலேயே பல சந்தர்ப்பங்களில் யுத்த களங்களின் ஒவ்வொரு கிளைகளுக்கு தலைவர்கள் நியமிக்கப்படும் பொழுது இவர்களும் நியமிக்கப்பட்ட வீரமிக்க ஒரு சஹாபி பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அவர்கள்தான் உமையா ஆட்சியின் ஸ்தாபகராக இருந்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அவர் ஒரு அரசராக, அவர்தான் முதலாவது அரசர் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு, முதலாவது அரசர் என்பதற்கு முன்னால் இருந்த ஆட்சி காலத்தில் ஹிலாஃபத்துடைய காலம் என்று வர்ணிக்கப்பட்டது. இந்த ஹிலாஃபத் கைமாறின அந்த இடைப்பட்ட நிகழ்வு என்பது ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஊடாக இடம்பெற்றது. ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆமுல் ஜமாஆ என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு போர் ஏற்பட அன்ன இன்ன என்று இருக்கும் பொழுது, போர் மூண்டு கொண்டிருந்த நேரத்தில் முஸ்லிம்களுடைய இரத்தங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் விட்டு கொடுத்து அந்த ஒற்றுமையை ஏற்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இஸ்லாமியருடைய ஆட்சி விவகாரங்களில் தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவரே மு'ஆவியா இப்னு அபீ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. இவருடைய வரலாற்று பதிவில் எந்த ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டாலும் அங்கே விசாலமான தகவல்கள் பதியப்பட்டிருக்கின்றன. தனியாக இவருடைய பாடம் கற்றுக் கொடுக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இஸ்லாம் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வழிகாட்டலுக்கு அமைய மார்க்கமாகவும், மறுபுறம் அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட்ட ஒட்டுமொத்த சமுதாயத்தினர்களும் ஆட்சி தலைவராக நபி அவர்களை ஏற்று ஆன்மீக மற்றும் ஆட்சி தலைவராகவும் ஏற்று வந்த நிலைமையில் அதே வழியைத்தான் இறை தூதர்கள் இல்லாவிட்டாலும் இதர சஹாபாக்கள், அதன் அவர்களை நபி அவர்களை தொடர்ந்து வந்த 4 சஹாபாக்களும் செய்து காட்டினார்கள். ஆனால் அந்த நிலைமை மார்க்கம் என்பதை சம்பந்தப்படுத்தி கொண்டு ஆட்சி அதிகாரம் என்ற ஒரு நிலையிலிருந்து இஸ்லாத்தை மையப்படுத்தி ஆட்சி அதிகாரம் எனக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாற்றம் அடைந்தது இந்த சந்தர்ப்பத்தில் என்று கூறலாம். முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் இருந்தே குறிப்பாக ஷாம் பகுதிக்கு, அதிலும் குறிப்பாக சிறிய பிராந்தியங்களுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டு அவ்வாறு சிறிது சிறிதாக அனுபவத்தை பெரிதாக்கி கொண்டு அவர்கள் தலைமை பீடத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அவர்களுடைய தந்தைக்கு முன்னதாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரத்துல் கலா என்று சொல்லப்படக்கூடிய இந்த கலாவினுடைய உம்ராவை செய்த நேரத்தில் ஹுதைபியா உடன்படிக்கையை தொடர்ந்து வந்த அந்த ஆண்டில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை முற்றுமுழுதிலுமாக மறைத்து வைத்திருந்தார்கள். மறுபுறம் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபூ சுஃபியான் அவர்களுடைய மகளார், இவருடைய சகோதரி, அவர்கள் எந்த அளவுக்கு என்றால் உம்மஹாத்துல் முஃமினீன் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வின் தூதருடைய மனைவிமார்களில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த பெண்மணியாக மாற்றம் பெறுகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி துவக்கத்திலிருந்து அது தற்கால சமயத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி முறைமைகளுடைய துவக்கங்கள் அந்த காலத்தில் இடம்பெற்றதற்கான சான்றிதழ்கள் இருந்து கொண்டிருக்கின்றன.
படையணிகளை உருவாக்குவது முதற்கொண்டு நாடுகள் தேசங்களுக்கிடையில் தொடர்பாடல்களை எப்படி வலுப்படுத்திக் கொள்வது, எப்படி ஒரு நிர்வாகத்தை நடாத்தி செல்வது போன்ற பல விவகாரங்கள், ஒழுங்கமைப்புகள் சீர் செய்யப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இவருடைய வரலாற்றில் எந்த ஒரு பகுதியையும் சுருக்கமாக இவர்களை பற்றி சொல்லப்படக்கூடிய தகவல்களில் இணைத்து கொள்வதற்கு நாங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றோம். ஏனென்றால் அது ஒவ்வொன்றும் விசாலமான தலைப்புகளுக்குரிய, விசாலமான தகவல்களுக்குரிய தலைப்புகளாக அமைந்துவிடும் என்ற அடிப்படையில் உமையா ஆட்சி காலத்தை பொறுத்தவரையில் அது ஹிஜ்ரி வருடம் 41 துவங்கி ஹிஜ்ரி வருடம் 132 வரையில் தொடர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறத்தாழ 72 வருடங்கள் உயிர் வாழ்ந்த நிலைமையில் ஹிஜ்ரி 60 திமிஷ்க் பகுதியில், டமஸ்கஸ் பகுதியில் வஃபாத்தாகி அங்கே நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள் என்ற தகவலோடு இதை நான் சுருக்கிக் கொள்கின்றேன். உங்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் நினைவூட்டக்கூடிய ஒரு விடயம், இந்த உத்தமர்களுடைய வரலாறுகளை அவ்வப்போது நாங்கள் செவிமடுக்கக்கூடிய விதத்திலான ஏற்பாடுகள் ஏதாவது இருந்தால் கூட சிறப்பு மிகுந்ததாக இருக்கும். அதிகமாக புத்தகங்களை படித்து அதற்கு காலத்தை நேரத்தை செலவழித்து இன்று மக்கள் அதை பார்ப்பார்கள் கேட்பார்கள் என்று நினைத்திருக்கும் பட்சத்தில் அதிகமானவர்கள் பயணிகளாக மேலும் பல வகைப்பட்ட வேலைகளோடு பின்னி பிணைந்திருக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு இன்று வந்திருக்கக்கூடிய புதிய நவீன தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி ஒவ்வொரு ஆட்சியாளருடைய சிறப்பம்சங்கள், இஸ்லாத்தோடு அவர்களுக்கு இருந்த நெருக்கம், இவைகளை எல்லாம் பற்றி பேசக்கூடிய செவிமெடுத்து கொண்டே தன்னுடைய பணிகளை தொடர முடியுமான நிலைமைகள் ஏற்படுத்தப்பட்டால் உண்மையில் சிறப்பு மிகுந்ததாக இருக்கும் என்ற ஒரு சிறிய ஆலோசனையையும் பதிவு செய்தவனாக இன்னும் ஒரு நபித்தோழரின் குறுகிய சிறிய வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.